சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
அம்மா, இந்த உலகத்துலேயே யாருக்குமே இல்லைம்மா அந்த அளவுக்கு பெரிய வலியில் இருக்கம்மா. நாங்கள் உலகத்தில் யாருக்குமே கிடையாது அந்த அளவுக்கு வலியில் இருக்கோம். என் பொண்ணு ரயில் முன்னாடி நின்று தற்கொலை பண்ணிக்கணுங்க, 2 குழந்தைங்களை வச்சுன்னு.
எப்போ நடந்தது இது?
15 மாதம் ஆகுதுமா.
எங்க நடந்தது இது?
இது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ரயில்வே ஸ்டேஷன் நடந்தது.
அங்கதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா பொண்ணு?
அந்த ஊரில் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அம்மூர் பக்கத்தில் வேலன்ற ஒரு ஊரில். நல்லபடியாக படிக்க வச்சோம், வளர்த்தோம். ஒரு டிகிரி படிக்க வச்சேன்.
டிகிரி படிக்க வச்சிங்க.
ஆமாம், 18 வயசு ஆச்சு. ஊர்லேயே ஒரு நல்ல பையன் கிடச்சான். அதனால கல்யாணம் பண்ணி வச்சோம்மா. நல்லபடியாக தான் இருந்தது. பையன் நல்ல பையன், நல்ல உழைப்பாளி பையன். அப்புறம் நல்லபடியாக போயின்னு இருந்துச்சு. ஒரு 6 மாதம் பொறுத்து அவன் ஒரு கல்யாணத்துக்கு போனான். அங்கே பசங்கள்லாம் சேர்ந்து சரக்கு அடிச்சிருக்கானுங்க. அவன் திரும்பி வரும்போது அவனே வீந்து அவனே இறந்துட்டாம்மா. 6 மாதத்தில். என் பொண்ணோட வீட்டுக்காரன். வேறு வழியில் படிப்பு கண்டினியூ பண்ணேன். பிஏ முடிச்சிருந்தாங்க ஏற்கனவே. திருப்பி எம்ஏ படிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணி படிக்க வச்சோம்மா. நல்ல நல்ல வரம்லாம் வந்ததுமா ரெண்டாவது மேரேஜுக்கு. அவனும் ரெண்டாவது ஆள் தான் வருவாங்க. இது ரெண்டாவது மேரேஜ் தானே. அப்புறம் நிறைய பேர் வந்தாங்க எங்கள் ஊர்னு கேட்டாங்க. பக்கத்து ஒரு வேலம், அம்மூர் பக்கத்தில் வேலம் வில்லேஜ்லேருந்து ஆர்மியில் இருக்கார் அவர். அவங்க கேட்டாங்க, ரொம்ப ப்ரெஷர் பண்ணி கேட்டாங்க. புரோக்கர் மூலிமா தகவல் தெரிஞ்சு கேட்டாங்க. அத்தை பொண்ணே கட்டி வச்சுருக்காங்க. அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அந்த பொண்ணு ஓடி போயிடுச்சின்னு சொன்னாங்க. நானும் பக்கத்துக்கெல்லாம் விசாரிச்சேம்மா. பையன் நல்ல பையன் தான் சொன்னாங்க. ஆனால் அந்த அவங்க அம்மா சரி கிடையாதுன்னு சொன்னாங்க. பையன் தான் நல்ல பையன், மிலிட்ரியில் ஆர்மியில் இருக்கான், குடிக்கிற பழக்கம் இல்லை. ஊர்லலாம் சொன்னாங்க குடிக்கிற பழக்கம் இல்லை.
அப்போ இந்த மருமகனை பிடிச்சது உங்களுக்கு?
இந்த மருமகனை பிடிச்சிருக்கு. நாட்டுக்காக வரைக்கிறோம், நாட்டுக்காக டிசிப்ளின். மிலிட்ரி கரெக்டாக போலீஸ் கரெக்டாக டிசிப்ளின் இருக்கும். நாட்டை காப்பாற்றுற, வீட்டை பார்த்துக்குவான். மனைவி ஓடி போயிட்டு தானே பிரச்சனை. சரி, என் பொண்ணு நல்ல பொண்ணு, அவங்க கூட வாழன்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு 5-6 வருஷம் போயிருந்துச்சு. அப்புறம் என் பொண்ணு அப்படியே வாழ்ந்துருந்துச்சு. 2 வருஷம் தான்மா என் பொண்ணு நல்லா இருந்தது.
கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க.
கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமா. காஞ்சிபுரம் ஒரு கோயில் இட்டு போயிட்டு பண்ணாங்கம்மா. யாருமே வரக்கூடாதுன்னு சொன்னாங்கம்மா. அது வரைக்கும் கொஞ்சம் டைவர்ஸ் பத்திரம் முடிஞ்சிச்சு. டைவர்ஸ் காப்பியெல்லாம் வாங்கியாச்சு. வரணும், நம்ம கைக்கு தான் வரணும்.
அதுதான் ஒரு தப்பு. கையில வாங்கியிருக்கணும் நீங்க. டிவோர்ஸ் வாங்காம கல்யாணம் பண்ணி கொடுத்தது தப்பு.